ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ரங்கநாதன் ராமமூர்த்தி. நாலாயிர திவ்ய பிரபந்தத்தில் perialvar திருமொழியான மூன்றாம் பத்தில் நான்காம் திருமொழியில் முதலாவது பாசுரத்தை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். தழைகளும் தொங்கலும் ததும்பி எங்கும் தண்ணுமை எக்கம் மத்தளி தாழ்பீலி குழல்களும் கீதமும் ஆகி எங்கும் கோவிந்தன் வருகின்ற கூட்டம் கண்டு மறைகளோ வருகின்றது என்று சொல்லி மங்கைமார் சாலக வாசல் பற்றி நுழைவனர் நிற்பனர் ஆகி எங்கும் உள்ளம் விட்டு ஊன் மறந்து ஒழிந்தனரே. ஆயர் கூட்டமும் கோவிந்தனும் சேர்ந்து தழை தொங்கல் என்ற பீலிக் கூடைகளுடன் மிருதங்கம் எக்கம் மத்தளி ஆகிய இசை கருவிகளை இசைத்தவராய் கன்றுகளை மேய்த்துவிட்டு இனிதே திரும்பினர். மயிர்பீலி தொங்கும் புல்லாங்குழல்களில் இசைத்தபடியே வருகின்ற கண்ணபிரானின் கூட்டத்தை கண்ட இளம் பெண்கள் மேகத்தின் கூட்டம்தான் இப்படி வருகின்றனவோ என்று எண்ணிய இவர்கள் தங்கள் தங்கள் வீடுகளில் உள்ள பல கனியை சென்றடைந்து கண்ணனிடம் உள்ள அளவற்ற காதல் பெருக்கால் நுழைபவரும் நுழைய இயலாதவர்களுமாகி கண்ணன் செல்லும் இடங்கள் தோறும் அவன் பின்னே தங்கள் நெஞ்சங்களை ஓடவிட்டு விட்டு அவர்கள் தாம் உண்பதையே மறந்தனர். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஓம் நமோ நாராயணா. வசுதேவ சுதம் தேவம் கம்ச சாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும்.